ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். சுபலதாவின் அழகிய கிறுக்கியே அத்தியாயம் 11. நிரல்யா இயல்பாக சட்டமாக அமர்ந்திருந்தாள். அவளை பார்த்த அக்ஷிதா, இதோ பாருடி வதனா, சொல்கிறதையும் சொல்லிட்டு இந்த பூனையும் பால் குடிக்குமான்னு லுக்கு விடுறா பாரேன் என்றாள் அக்ஷிதா. ஐயோ அட கடவுளே, இவங்க கிட்ட இருந்து என்னை காப்பாத்து என்று நிரல்யா மேலே பார்த்து சொல்ல, அடி கழுத, நாங்கள் தாண்டி அந்த கடவுள்கிட்ட உங்ககிட்ட இருந்து எங்களை காப்பாற்ற சொல்லி கெஞ்சணும், நீ என்னடானா எங்களை சொல்கிற, கால கொடுமையாக இருக்குடி என்ற அக்ஷி, நீ ஏண்டி நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது வந்தாய் என்று கேட்க, அதுதான் சொன்னேனே, அவர் ஒரு கே, அவரை போய் வதனாக்கா விரும்புகிறாங்க, அதனால தான் தடுக்க வந்தேன். முகரைய பாரு எருமை பிசாசு, யாருடி சொன்னா உனக்கு அவர் கேன்னு என்று கேட்க, யாரா, நம்ம சுஜாதான் என்றாலே பார்க்கலாம். எனது நானா? அட்டி பாவி, நான் எப்படி சொன்னேன்? அவர் யாருன்னே எனக்கு தெரியாது என்றாள் சுஜா அழுது விடுவது போல. ஏய் சுஜா, நீ தானேடி சொன்னாய் இவளுக கிட்ட என்று நிரலியா சொல்ல, என்னது எங்க கிட்டையா என்று மற்ற தோழிகள், என்னடி ஏதாவது கனவு கண்டியா? எங்க யாருக்குமே அவரை தெரியாது, அதை விட வதனா அக்கா அவர்கிட்ட காதல் சொல்ல போறாங்க என்றே எங்களுக்கு தெரியாதே, அப்படி இருக்க தெரியாத ஒருத்தரை பற்றி நான் எப்படி அப்படி ஒரு வார்த்தை சொல்வேன் என்று சுஜா எகிற, ஐயோ சுஜா, நீ மறந்துட்டியா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் எல்லாரும் ஒன்றா உட்காந்து பேசும்போது அவன் கேன்னு தெரியாமல் அவள் லவ் பண்ணுறா பாவம் என்று வருத்தப்பட்டாய் தானே? அப்போ கூட சிந்து அவன் கேன்னு உனக்கு எப்படி தெரியும்னு கேட்டதுக்கு உன் ஃப்ரெண்டு பவியோட அண்ணன் இவரோட ஃப்ரெண்டு அவ அண்ணன் தான் சொன்னதா சொன்னியே என்றதும், ஆத்தி இவ என்ன மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போடுறா, அடி எருமை, நான் சொன்னதை கேட்டியே, யாரு என்ன ஏதுன்னு தெரியாம எங்ககிட்டையும் கேட்காம நீயா போய் இப்படி ஒருத்தர் மேல அபாண்டமா பழி சுமத்தலாமா என்று சுஜா கோபமாக திட்ட, ஏய் என்னடி பழின்னு சொல்ற, நீ தானே சொன்னாய் என்று நிரலியா கேட்க, திரும்ப திரும்ப அதையே வாழைப்பழ கதை மாதிரி சொல்றடி, நான் தான் சொன்னேன், ஆனால் யாரை பற்றி சொன்னேன்னு தெரியாம நீ ஏன் எப்படி அவர் தான் முடிவு பண்ணுன என்று சுஜா கேட்க, அப்ப நீ சொன்னது அவரே இல்லையா? அவரையும் இல்லை துவரையும் இல்லை பிசாசே, நான் சொன்னது எங்கள் ஊரில் உள்ள எங்கள் சொந்தக்கார பொண்ணு சிந்துவையும் அவ விரும்புகிற அந்த விக்னேஷ் பற்றியும் தான் இவளுக கிட்ட சொன்னேன்.
அந்த சிந்து ஒரு வகையில் நம்ம ரக்ஷிதா அன்னைக்கு சொந்தம். அதுதான் இவளுக கிட்ட அதை பற்றி சொன்னேன். நீ ஏண்டி சம்பந்தமே இல்லாமல் அவரை போய் சொன்னாய் என்று சுஜா கேட்க, அதுவா, அக்ஷியும் வதனாக்காவும் ரொம்ப நேரமாக அவரை தள்ளி நின்று பார்த்துக்கிட்டே இருந்தாங்களா. நான் போய் என்னக்கான்னு அக்ஷி கிட்ட கேட்டேன். நீ போடி ஒன்றுமில்லை அப்படின்னாங்க. நான் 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 இவங்க ஏன் அவரையே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அக்ஷிகா கிட்ட கேட்டேன். இவங்க தான் வதனா அவரை விரும்புகிறா, 3 வருஷமாக இவர்கிட்ட காதலை சொல்ல ட்ரை பண்ணுறா, நீ போ இங்கே இருந்து அப்படின்னு விரட்டினாங்க. நான் அங்கே இருந்து உங்ககிட்ட வந்து உட்காந்தேன். நீங்கள் எல்லாரும் ரொம்ப கவலையாக அவ அவனை பற்றி தெரியாமல் லவ் பண்ணுறா, இது சரியாக வராது, அவன் கே அப்படின்னு நீ சொல்ல, உனக்கு எப்படி தெரியும்னு இவங்க எல்லாரும் கேட்க, உன் ஃப்ரெண்டு பவியோட அக்காவைத்தான் முதல்ல பெண் கேட்டதாகவும் பவியோட அண்ணன் அவனுக்கு ஃப்ரெண்டு அவர்தான் சொன்னதா பவி என்கிட்ட சொன்னா என்று நீ சொன்னாய் சுஜா. அப்போ உன் கண்ணு அடிக்கடி வதனா அக்காவையும் அவரையும் தான் பார்த்துச்சு. நீ போய் அவகிட்ட சொல்லலாமே என்று இவங்க சொன்னதுக்கு கூட, ஆத்தாடி எனக்கு எதுக்கு இந்த பொல்லாப்பு, யாரோ யாரையோ காதலிக்கட்டும், அவன் என்னவா இருந்தா எனக்கு என்ன என்று சொன்னாய். அப்பவும் உன் கண் பார்வை அவங்க மேலே தாண்டி இருந்தது. அதுதான் நீ சொல்றது வதனா அக்காவையும் அவரையும் பற்றி தான் அப்படின்னு நான் நினச்சி ஓடி போய் அக்கா கிட்ட உண்மையை சொன்னேன். என்ன இருந்தாலும் வதனா அக்கா என் பெரியப்பா மகள் தானே, அதுதான் நானே தைரியமாக ஓடி போய் உண்மையை சொன்னேன். இப்போ என்னடா என்றால் அவன் இவன் இல்லை அப்படின்ற மாதிரி இவர் அவர் இல்லைன்னு சொல்கிற. என்னவோ போ, யாரா இருந்தா என்ன, வதனா அக்கா மாட்டிக்கலை என்றால் சாதாரணமாக நிரல்யா. என்னடி இவ இப்படி சொல்கிறா? நான் உங்ககிட்ட பேசும்போது வதனா அண்ணியையும் அவரையும் பார்த்தேன் தான், ஆனால் ஏன் அவங்க ரெண்டு பேரும் இப்படி நிற்கிறாங்க என்ற யோசனையில் சும்மா தான் பார்த்தேன். இவ என்னடான்னா நான் சும்மா பார்த்ததை வைத்து இவர்தான் அவர்னு இவளா ஒரு கற்பனை பண்ணி அவர்கிட்டயே போய் சொல்லிட்டாளேடி. இப்போ என்ன பண்ணுறது? இவ இப்படி சொல்லுவான்னு தெரிஞ்சு நான் சொல்லலை, நான் யதார்த்தமாக தான் சிந்து பற்றி நீங்கள் கேட்டதால் சொன்னேன். இவ இப்படி ஒரு காரியம் பண்ணுவான்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கலையே என்றாள் சுஜா அழுகையோடு. விடுடி, இனி பேசி என்ன ஆக போகுது, நம்ம கைமீறி நடந்து போச்சு. இந்த அவசர கொடுக்கை இப்படி அந்த பக்கம் கொஞ்ச நேரம் இந்த பக்கம் கொஞ்ச நேரம் என்று இருந்ததால உன் மீது உள்ள பாசத்தால் புரியாமல் அவள் சொன்ன அந்த வார்த்தையின் அர்த்தம் கூட புரியாமல் அந்த வார்த்தை சாதாரணமாக ஒரு ஆணை எந்த அளவு பாதிக்கும் என்று கூட தெரியாம சொல்லிட்டா என்றாள் அக்ஷிதா.
நிரல்யா, இந்த அவசர குடுக்கை குணம்தான் இப்ப இப்படி ஒரு சூழலில் உன்னை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு. நமக்கே இப்பதான் உண்மை புரியுது. உடனே போய் அவர்கிட்ட மன்னிப்பு கேளு என்றாள் சுஜா. அவர் எங்கே இங்கே இருக்காரு? இவ சொன்னதை கேட்டு நாமளே ஒரு நிமிடம் அவரை ஒரு மாதிரி தானே பார்த்தோம். அதன் பிறகு வதனாவும் அக்ஷிதாவும் நீருவை அதட்டின பிறகுதான் இவ ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டான்னு நமக்கு தோணுச்சு. அதுவும் இவளோட குணம் நல்லா தெரிஞ்ச நாமளே அவரை பற்றி இவ சொன்னது உண்மையோன்னு ஒரு நிமிடம் ஆடி போயிட்டோம். அப்படி இருக்க வீணா பழி சுமத்தப்பட்ட அவருக்கு இந்த அதிர்ச்சி எப்படி இருக்கும் என்றாள் ஒருத்தி. இவ சொன்னதை கேட்டு அவர் ஒரு நிமிடம் ஆடித்தான் போனார். பிறகு அவர் முகம் கருத்து இறுகி விட்டது. கோபம் அப்படியே அவர் முகத்தில் ருத்ர தாண்டவம் ஆடியது. கண்டிப்பா இவளை 4 அறை விட போறார் என்றுதான் நினைத்தேன். ஆனால் அவர் அப்படி செய்யலை என்றாள் சுஜா. புரியாம பேசாதடி, அவர் எவ்வளவு பெரிய மல்டி மில்லியனர். எங்களோட வீட்டுக்கு அவர் வர்றதே வருண் அண்ணாவின் நண்பன் என்றுதான். அது கூட அண்ணா பல மாதங்களுக்கு முன்பே இந்த தேதியை சொல்லிவிட்டதால் அவருடைய வேலைகளை நண்பனுக்காக ஒதுக்கி வைத்துவிட்டு வந்தார். இப்ப இவளால் அவருக்கு மிகப்பெரிய அவமானம் வந்துருச்சு. எந்த ஆணும் படக்கூடாத அவமானத்தை பட்டுட்டார். அதுவும் பொய்யா. நமக்கு இந்த லூசை பத்தி தெரியும், அரையும் குறையுமா எதையாவது உளறுவாள்னு நல்லா தெரியும். அப்படியும் பாவம் சொல்ல முடியாதுடி. நிரல்யா அப்படியெல்லாம் உளர மாட்டாள். உண்மையைத்தான் சொல்லுவா. ஆனால் இடம் பொருள் ஏவல் பார்க்காம சொல்லுவா. இதுதான் இவ பண்ற தப்பு. இன்றுதான் ஏதோ ஒரு பதட்டத்தில் இப்படி ஒரு காரியம் பண்ணிட்டா. அதுவும் இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கவே கூடாது. அவர் பேசாமல் கோபமாக போயிட்டார். அவர் கோபப்பட்டு பேசியிருந்தாலோ அடித்திருந்தாலோ எல்லாரும் என்ன என்ன என்று கேட்டிருப்பாங்க. நம்ம 10 பேருக்கு தெரிஞ்சது இங்கே வந்திருக்கிற 1000 பேருக்கும் தெரிஞ்சிருக்கும். அது அவருக்கு மிகவும் அவமானமாக போயிரும். அதுதான் இவளை எதுவும் பண்ணாம போயிட்டாரு என்றாள் அக்ஷிதா. எனக்கு பயமா இருக்கு அக்ஷி. அவர் அண்ணன்கிட்ட இதை பற்றி சொன்னா அண்ணா என்னை கொன்னே போட்டுருவாரு. அவருக்கு ஆரவ் சாருடன் நட்பாக இருப்பது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ என்னால் அவங்க நட்புல விரிசல் வந்து விடுமோன்னு பயமாக இருக்கு என்றாள் வதனா. என்னடி அதுக்குள்ள ஆரவ் சார் ஆயிட்டாரா என்று அக்ஷய் கேட்க, இவள் செய்து வைத்த காரியத்துக்கு இனி அவர் முகத்தில் என்னால் முழிக்க முடியுமா சொல்லு? மன்னிப்பு கூட கேட்க முடியாது. பாவி இப்படி பண்ணிட்டாளே என்று வதனா கோபமாக நிரல்யாவை பார்த்து முறைத்தாள். அவளோ, இப்ப நீ எடுத்திருக்கிற இந்த முடிவு தான் நல்லது. இவருக்காகத்தானே பெரியப்பா சொன்ன எந்த மாப்பிள்ளையையும் நீ ஒத்துக்கல. இப்ப என்னால் நான் சொன்ன வார்த்தையால் அவர் கோவிச்சுக்கிட்டு போயிட்டாரு. இனி நீங்க அவரை நினைத்து காத்திருக்காமல் பெரியப்பா சொல்ற மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணிக்க, அதுதான் நல்லது. நான் தெரியாமல் சுஜா நான் தெரியாமல் சுஜா சொன்னது இவரைத்தான் என்று தப்பா புரிஞ்சுக்கிட்டு அவரை தப்பா சொல்லிட்டேன். எப்பவாவது நான் அவரை பார்த்தால் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக அவர் அப்படிப்பட்டவர் இல்லை என்பதால் நான் செய்தது மிகப்பெரிய தப்பு தான். ஆனால் நான் செய்த தவறினால் நீ இப்போ தெளிவாகி விட்டாய். எனக்கு இதுவே போதும் என்றாள் நிரல்யா. அடி கழுத, உன்னால் ஒன்றும் வதனா தன் எண்ணத்தை மாத்திக்கல. அவரே இவகிட்ட நீ என் நண்பனோட தங்கை, எனக்கும் தங்கைதான் என்று சொல்லிவிட்டார். நாங்கள் அந்த அதிர்ச்சியில் இருக்கும்போது தான் நீ வந்து குட்டையை குழப்பிட்ட. என்னமோ இவளால தான் வதனா மனசு மாறின மாதிரி சொல்கிறா பாரேன் என்றாள் அக்ஷிதா தோழிகளிடம். எதுவாக இருந்தாலும் நடந்ததை நாம் மாற்ற முடியாது. இனி நடக்கப் போவதை பற்றித்தான் பேசணும். நீரு தெரியாமல் தவறாக புரிஞ்சுக்கிட்டு உனக்காக செய்துட்டா வதனா. நீ அவரை எப்பவாவது பார்க்க நேர்ந்தால் நிரல்யாவை மன்னித்து விடச் சொல்லு. இதுதான் இப்போ நாம் செய்யக்கூடியது. விடுங்கடி பாவம், அவளை பாருங்க பேந்த பேந்த முழிக்கிறா. விடுடி நீரு என்றாள் வசுமதி. பிறகு அனைவரும் சாப்பிடச் சென்றார்கள். வதனா அமைதியாக சாப்பிட்டாள். இல்லை இல்லை, சாப்பிட முயன்றாள், முடியலை. இந்த நாளை கடந்த 4 மாதமாக எவ்வளவு ஆசையாக எதிர்பார்த்தாள், எவ்வளவு வண்ணமயமான கனவுகள் கண்டாள். அத்தனையும் ஒன்றுமில்லாமல் போய்விட்டதே. ஆரவ் தன் காதலை அப்படியே ஏற்றுக்கொள்வான், என்னை உடனே திருமணம் செய்து கொள்வான் என்றெல்லாம் வதனா 100க்கு 100% நினைக்கலை. ஏன்னா ஆரவ் ஒருபோதும் அவளை ஆர்வமாக பார்த்தது கூட இல்லை. சும்மா கல்லையும் மண்ணையும் பார்ப்பது போல்தான் பார்த்தான். கல்லையும் மண்ணையும் கூட காதலாக ஆசையாக பார்க்கும் மனிதர்கள் இருக்கிறார்கள். ஏனென்றால் சொந்த ஊர் தாய்மண் என்ற பாசமும் கனிவும் இருப்பவர்கள் தங்களின் நிலத்து ஊர் மண்ணையும் கல்லையும் அன்பாக காதலாக பார்ப்பார்கள், பார்க்க முடியும். அப்படிப்பட்ட எந்த உணர்வும் அவள் மேல் ஆரவிற்கு இல்லை என்று முன்பே வதனாவிற்கு தெரியும். இருந்தும் வருடக்கணக்கில் அவனுக்காக அவள் காத்திருக்க காரணம் அவன் ஆளுமையும் கம்பீரமும் கூடவே அவன் அந்தஸ்தும். என்னதான் அனைவரும் உறவுகள் என்றாலும் உறவு கூட்டத்தில் சுகன்யாவிற்கு இருக்கும் மதிப்பும் மரியாதையும் தனிதான். சுகன்யா பெரிதாக தன் அந்தஸ்தை டாம்பிகமாக காட்டிக்க மாட்டார்தான். அதுவும் தன் தாய்வழி உறவுகளிடம் ஒருபோதும் அப்படி அவர் காட்டினது இல்லை. என்றாலும் உறவுகளிடம் அவருக்கு உள்ள மதிப்பும் அந்தஸ்தும் தனிதான். இஷான்வி பிரகன்யா இருவருமே தாயை போல் பழக எளிமையான அன்பான பெண்கள்தான். தானும் அவர்கள் குடும்பத்துடன் சேர நினைத்தாள் வதனா.